அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போறது குலதெய்வம் மை எப்படி அரைப்பது என்பதற்கான முழு வழிமுறை. இது சாதாரண மை இல்ல, குலதெய்வத்தை நேரடியாக அழைக்கும் புனித மை. இந்த மைக்குத் தேவையான பொருட்கள்: அத்தர், அரகஜா, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வெட்டிவேர், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி. இதனுடன் சித்தா மணக்கு எண்ணெயும் சேர்க்கணும். இந்த பொருட்களை ஒரு நல்ல குரு ஓரையிலோ நல்ல நேரத்திலோ ரெடி பண்ணி உங்களுடைய நட்சத்திர பச்சையுடன் சேர்த்து அரைக்கணும். அதை எப்படி அரைக்கணும், எப்ப அரைக்கணும், எப்படி சுத்தமா தயாராகணும், அதுக்கான முழு வழிமுறை ஒவ்வொரு ஸ்டெப்பாகவும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். குலதெய்வம் மை அரைப்பது ஒரு பூஜை மாதிரிதான். அதுல தெய்வ ஆவி கலந்திருக்குது. அதை நம்பிக்கையோடு மனசுத்தியோட செய்யணும். பூரண வீடியோவையும் முழு வழிமுறையையும் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க. சிவஜோதி பீடம் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். ஓம் குலதெய்வாய நம.